விமான படைத்தளம் அமைத்துள்ள ஊராட்சி நகராட்சியாக மாற்ற பொதுமக்கள் எதிர்ப்பு. விமான படைத்தளம் அருகே வீடுகள் அமைக்க என்ஓசி வாங்கும் நடைமுறையும் தடை செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை. கிராமத்தை நகராட்சிக்கு கொண்டு செல்வதால் சூலூர் விமான படைத்தளம் அருகே உள்ள ஊராட்சி கிராம மக்கள் கிராம சபை கூட்டத்தில் நகராட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை சூலூர் ஒன்றியத்திற்கு முற்பட்ட காங்கேயம் பாளையம் ஊராட்சியாக இருந்து வருகின்றது. இங்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் காங்கேயம்பாளையம் கிராமத்தில் குடியிருந்து வருகின்றனர். இந்நிலையில் காங்கேயம்பாளையம் ஊராட்சியை கருதி சூலூர் பேரூராட்சியாக இருந்து வருகின்றது. இந்த பேரூராட்சியில் சுமார் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருந்து வருவதால் அருகிலுள்ள காங்கேயம்பாளையம் மற்றும் கழங்கல் கிராமங்கள் இணைந்து நகராட்சியாக தரம் உயர்த்துவதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்நிலையில் குடியரசு தின விழா கிராம சபை கூட்டத்தில் காங்கேயம்பாளையம் ஊர் பொதுமக்கள் மற்றும் முன்னாள் ஊராட்சி தலைவர்கள் ஊராட்சி நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் எனவும் துணை வட்டாட்சியர் அலுவலரிடம் மனு அளித்தனர். மேலும் நகராட்சியுடன் இணைக்கப்பட்டால் வரி வருவாய், குடிநீர் மற்றும் அனைத்து வரிகளும் உயர்த்தப்படும். காங்கேயம்பாளையம் விமான படைத்தளம் அருகே இருப்பதால் விமான படைத்தள விரிவாக்கத்தின் போது காங்கேயம்பாளையம் கிராமமும் பாதிக்கப்படுமோ என்ற அச்சம் நிலை இருந்து வருகின்றது. எனவே அதற்காக நகராட்சிக்குள் இணைப்பதற்கான நடவடிக்கையை அரசு மேற்கொள்கிறது என குற்றம் சாட்டிய பொதுமக்கள் நகராட்சியுடன் இணைக்க நடவடிக்கை எடுத்தால் போராட்டம் செய்ய இருப்பதாகவும் தெரிவித்தனர். பின்னர் நகராட்சியுடன் இணைக்க வேண்டாம் எனவும் கோரிக்கை முழக்கங்களை எழுப்பினர்.